அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fasila's Kitchen. இன்றைக்கி நம்ம ஃபாசிலாஸ் கிச்சனில் நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோஸில் நைட்டு நான் என்ன dinner செஞ்சேன், அப்புறம் கிச்சனை எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிற வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் போட்டிருந்தேன், என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய பேர் வந்து vlog மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் vlog மாதிரி எடுத்திருக்கேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு vlog. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு dinner பார்த்திங்கன்னா இட்லியும் கோதுமை பராட்டாவும். அதுதான் இன்றைக்கி நைட்டு dinner எங்களுக்கு. இப்போ இட்லி வெந்துருச்சு, எடுத்துட்டேன். அடுத்தது பராட்டா சுட்டு எடுக்கலாம். இது வந்து கோதுமை மாவில் செஞ்சது தான். மைதா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் மைதாவில் பராட்டா சுடுறதில்லை. இப்போ கோதுமை மாவில் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் இது கோதுமை மாவு பராட்டா தான். இப்போ எல்லா பராட்டாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது எல்லா பராட்டாவையும் சுட்டு எடுத்தாச்சு. இதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா மத்தியானம் செஞ்ச கோழி ஆனமே இருந்துச்சு. அதனால அதையும் சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கிட்டாச்சு.
மத்தியானம் செஞ்ச வெஜிடபிள் பிரியாணி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சூடு பண்ணியாச்சு. இப்போ எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நான் நைட்டுக்கே எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சுருவேன், எந்த பாத்திரத்தையும் போட மாட்டேன். அதனால் இப்போ நான் எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டுருக்கிறேன்.
பாத்திரம்லாம் கழுவிட்டேன், கவுண்டர் டாப் எல்லாம் கழுவி விட்டுட்டேன். அப்புறம் கேஸ் ஸ்டவ் எல்லாமே தொடச்சாச்சு. இப்போ கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நைட்டு என்னோடய கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நான் படுக்குவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனே வரும். லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.